தமிழ்நாட்டினுடைய வானிலை குறித்து நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டே இருக்கிறது. இனி வரப்போகிற நாளில் நீலகிரி மாவட்டத்தில் மிக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாகியிருக்கு. ஏன்னா நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிகாலை நேரங்களில் மிக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது நீலகிரி மாவட்டம் முழுவதுமாக அழகரா எஸ்டேட், கோத்தகிரி, குன்னூர், உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா போன்ற எல்லா பகுதிகளுக்குமே நீலகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகி கொண்டிருக்கு. அதே சமயத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுலையும் பனிப்பொழிவு தீவிரம், கொடைக்கானல் பகுதிகள் இது போன்ற மலைப்பகுதிகள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. பல இடங்களில் நம்ம ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு நாள் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், மிக கடுமையான குளிருடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும், இதுவரை இல்லாத குளிராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டே இருந்தோம். அதே போலவே நீலகிரி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் பகுதிகள்லாம் மிக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தீவிரமாகி இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இதே நிலைதான். இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்குமே ரொம்ப கடுமையான பனிப்பொழிவாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த மழை வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். முதற்கட்டமாக இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க போது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளெல்லாம் அவ்வப்போது லேசான சாரல் மழை சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, வட தமிழ்நாட்டில் எங்களுக்கு மழை வாய்ப்புகள்லாம் கிடையாதா, தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு லேசான மழை பொழிவும், தென் மாவட்டத்திற்கு மிதமான மழையுமாக கண்டிப்பாக இருக்கும். உறுதியாக நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக ஒரு சில மாவட்டத்தில் அதிகரிக்க போது.
ஒரு புறம் நமக்கு அந்த பனிப்பொழிவினுடைய தீவிரமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உள் மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கடுமையான குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நாமக்கல், சேலம், கரூர், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள் அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக தான் இருந்தே ஆகணும். பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகுதான் சற்று ரொம்ப கடும் பனிப்பொழிவுலேருந்து பனிப்பொழிவாக நமக்கு வந்து பதிவாகும். அப்புறம் பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் இந்த பனிப்பொழிவும் இல்லாமல் படிப்படியாக நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது முற்றிலுமாக திரும்பிவிடும். இந்த வருஷம் வெயில் காலத்தை குறித்து நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆகவே கோடை காலம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த ஆண்டு கடும் வெப்பம் இருக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கை நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். ஏன்னா இந்த மார்ச் முதல் வாரங்கள், அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் கடும் வெப்பம் பதிவாகும். ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்கள் வரைக்கும் மிக தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் காணப்பட்டாலும் ஒரு சில மாவட்டங்கள், அதாவது பகுதியான மழை பொழிவே இந்த கோடை மழையில நம்ம வந்து பார்க்க முடியும். ஒரு மாவட்டம் முழுவதுமாகவோ அல்லது வந்து பல மாவட்டங்கள் சேர்ந்தோ நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். பகுதியான மழை பொழிவுகளை அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக நீங்கள் எதிர்பார்க்க நண்பர்களே. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம். கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் பதினாறு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. ஒரு பதினான்கு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினாறு டிகிரி செல்சியஸ்க்குள்ளாக தான் இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகாலையில் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது உள் மாவட்டத்தில். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாட்களும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.